ஒரு யோக பயிற்சி ஏன் செய்யணும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? என்ன கிடைக்கும் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? அதுக்கு யோக மரபு என்ன சொல்லுதுன்னா, யோக பயிற்சி செய்வதால் அல்லது தியானம் செய்வதால் அல்லது மூச்சு பயிற்சி செய்வதால் ஒருவருக்கு ஒரு ஆற்றல் கிடைக்கும். அந்த ஆற்றலுக்கு பெயர் பிராணன் அப்படின்னு பேர். பிராணன்னா வேற ஒன்றும் இல்லை, உயிர் ஆற்றல்னு பெயர். உயிராற்றல்னா என்ன? இப்போ நான் ஒரு செடி வச்சிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு இன்டோர் பிளான்ட் ஒன்று வைக்கிறேன். நான் அந்த செடியை வாங்கிட்டு வந்து வீட்டுக்குள்ளே வைக்கும்போது அதில் நான்கு அல்லது ஐந்து இலைகள் தான் இருந்தது. ஒரு பத்து நாள் அல்லது ஒரு ஒரு மாதம் கழித்து பார்த்தா அந்த ஐந்து இலைகள் ஆறு அல்லது எட்டு இலைகளாக மாறி இருக்கு. அப்புறம் ஒரு மூணு மாதம் கழிச்சு பார்த்தா அந்த செடி வந்து அந்த பாட் ஃபுல்லாக அந்த அந்த மண்குடுவை முழுவதும் இலைகளாக நிரம்பி இருக்கு. இது எப்படி நடந்தது? எப்படி நடந்ததுன்னா அதுக்கு பேர் யூனிவர்சல் ரிதம்னு பேர். அதாவது இந்த பிரபஞ்ச இயக்கம் அப்படின்னு பேர் அதுக்கு. இந்த உள் இந்த பிரபஞ்சம் முழுவதும் ஒரு குறிப்பிட்ட ஆற்றல் இருக்கு. அதுதான் அஞ்சு இலைகளாக இருந்த ஒரு சின்ன செடியை ஐம்பது இலைகளாக மாற்றிருக்கு. அப்படி மாற்றிய ஒரு ஒரு ப்ராசஸ், அந்த நிகழ்வுக்கு பெயர் பிரபஞ்ச ஆற்றல் அப்படின்னு பெயர். மகாபிராணன் அப்படின்னு சொல்லுது நம்முடைய மரபு. அதோட சின்ன வடிவம் தான் நம்ம மனிதர்கள் அத்தனை பேருக்குள்ளேயும் இருக்கு. அதுக்கு பேர் பஞ்ச பிராணன்னு பேர். பிராணன்னா உயிராற்றல். ஒருவர் உயிராற்றலை சரியா வச்சுக்கும் போது மட்டும்தான் அவருக்கு மூணு பெனிஃபிட் கிடைக்கும். இல்லைன்னா மூணு விதமான துக்கம் உண்டாகும், மூணு விதமான கஷ்டம் வரும்.